அருகம்புல் சாற்றை தினமும் வெறும் வயிற்றில் குடித்து வரலாம். இந்த புல் கிடைக்காவிட்டால் அருகம்புல் பொடி என்றே கடைகளில் நாட்டு மருந்து கடைகளில் விற்கிறார்கள். இதனை பசும்பால் அல்லது சுடுநீரில் கலந்து குடிக்கலாம். இந்த சாற்றினை சிலர் துளசி இலைகளை சேர்த்து அரைத்துக்கும் குடிப்பார்கள். அருகம்புல் சாறு குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? உடலிலுள்ள கழிவுகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றும். இதனால் உடல் எடை எளிதாக குறையும். உடலிலுள்ள கெட்ட நீர் வெளியேறி தேவையற்ற சதைப்பகுதி குறைய துவங்கும். இரத்தத்திலுள்ள அழுக்கு நீங்கி சுத்தமாகும். அத்துடன் விஷத்தன்மை இரத்தத்தில் இருந்தாலும் வெளியேறிவிடும். ஆஸ்துமா, இரத்த கொதிப்பு, நினைவு திறனை பெருக்கி மன உளைச்சல், மன இறுக்கம் நீங்கும். சிறுநீர் எரிச்சலை நீக்கி சிறுநீர் பெருக்கம் அதிகமாகும். மூளை பாதிப்பு, தாது விருத்தி, குடைச்சல், வாய்வு, வயிற்று நோய், மூல நோய், இரத்த கொதிப்பு, பித்தம், உஷ்ண வியாதிகள், ஆஸ்துமா, கைகால் வலி, சோர்வு என ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்தாக திகழ்கிறது இந்த அருகம்புல் ஜூஸ். சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேற, நரம்பு தளர்ச்சி குணமாக அருகம்புல் ஜூஸ் தான் உதவுகிறது. தாய்ப்பாலை பெருக்கச் செய்யும் தன்மை இந்த அருகம்புல்லுக்கு உதவுகிறது. நெஞ்சு சளி இருந்தால் அதனை கரைத்து வெளியேற்றும். தினமும் ஐம்பது மில்லி அருகம்புல் சாற்றினை காலையில் குடித்து வருபவர்களுக்கு கை கால் வலிப்பு, இரத்த சோகை, உடல் சோர்வு, அடிக்கடி வரும் மயக்கம் போன்றவைகள் குணமாகும். இரத்த சர்க்கரை அளவு சீராக வேண்டுமானால் அருகம்புல் சாற்றினை தினமும் சுமார் நூறு மில்லி காலையில் சாப்பிட்டு வர வேண்டும். இப்படியே நாற்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும். தோல் மூல நோய் அருகம்புல்லை மஞ்சளுடன் அரைத்து பூசினால் சோரி, படர்தாமரை போன்ற தோல் நோய்களும் குணமாகும். அதேபோல கை கால்களில் எரிச்சல் இருந்தாலும் அதற்கும் இந்த அருகம்புல் பயன்படுகிறது. அருகம்புல்லை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் துருவாதி தைலம் இதுபோன்ற சரும எரிச்சல்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அருகம்புல் சாறை தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அதிமதுரம் போன்றவற்றுடன் சேர்த்து இரும்புச் சட்டியில் காய்ச்சப்படும் தைலம் இதுவாகும். கண்கள் பாதுகாப்பிலும் அருகம்புல்லின் பங்கு உள்ளது. இதில அருகம்புல் சமூலம் இருநூறு கிராம், சீரகம் நூறு கிராம், மிளகு நூற்று ஐம்பது கிராம் போன்றவற்றை இடித்து இரண்டு லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு பதினைந்து நாட்கள் வெயிலில் காய வைத்து ஒரு பாட்டில் எடுத்து வைத்து கொள்ளலாம். இந்த எண்ணெயை தலையில் தேய்த்து வந்தால் கண் நோய்கள் அனைத்தும் குணமாகும். வெள்ளைப்போக்கு தீரும். வெள்ளைப்போக்கு அதிகம் இருந்தால் அருகம்புல்லே மருந்தாகின்றன. இந்த புல்லுடன் காக்கணம் வேர், கீழாநெல்லி இலை, கட்டுக்கொடி இலை போன்றவற்றை சமமாக ஒரு பிடி எடுத்து ஏழு ஏழு மிளகு சேர்த்து விழுதாக அரைத்து கொள்ள வேண்டும். இதனை காலை மாலை என இரண்டு வேளையும் பிரித்து வைத்துக்கொண்டு பசுந்தயிருடன் கலந்து பங்கிட்டு சாப்பிடலாம். இது வெள்ளைப்பாடு பிரச்சனையை தீர்க்கும். ஆனால் மூன்று நாட்களுக்கு புளி காரம் இல்லாமல் பத்தியம் இருக்க வேண்டும். அருகம்புல் வேர் ஐம்பது கிராம், சிறுகீரை வேர் இருபது கிராம், மிளகு ஐந்து கிராம், சீரகம் ஐந்து கிராம் இவைகளை இடித்து ஒன்று லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டர் நீராகும் வரை சுண்டக் காய்ச்ச வேண்டும். இதில் நூறு மில்லி அளவு பாலும் கற்கண்டும் சேர்த்து காலை மாலை இரண்டு வேளைகள் பத்து நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குடல் புண்கள், வாய்ப்புண்கள் ஆறிவிடும்.